உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, துட்டர்கள் சம்பனிக்க, சத்ருகள் சம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய, பில்லியை பில்லி சூனியம் இவர்கள் ஏவியருக்கே திரும்பிச் செல்ல, எய்தவருக்கே திரும்பிச் செல்ல, சகல காரியங்கள் வசீகரணிக்க, தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவரின் மண்டையோட்டு தீர்த்த அபிஷேக பூஜா பலம் இவர்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அட்டமி தினம் மகாகால பைரவரின் மண்டையோட்டு தீர்த்த அபிஷேக பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. பரமேஸ்வராய பரம்பொருளே ஆதிசங்கராய மூலசங்கராய குளிர்ச்சிலிங்கேஸ்வராய பைரவேஸ்வராய மகாகாளாய மகாருத்ராய காளருத்ராய பிரளயருத்ராய மகாகாளியே நமக, மகாகாளனே நமக. ஓம் நம சிவாய நமக. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் தேய்பிறை அட்டமி தின மகாகாளரின் மண்டையோட்டு தீர்த்த அபிஷேக பூஜா பலம் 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 இறைவா.